ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்னு. அது என்னமோ உண்மைதாங்க. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் தையல் வந்து தைச்சி தான் சம்பாதிச்சிட்டு இருந்தேன். இடையில கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனோன்னே இந்த யூடியூப்பை பார்த்தோன்னே நமக்கும் ஒரு ஆசை, நமக்கு தெரிஞ்சது தையல் அடுத்து அப்படின்னா நல்ல ஒரு சமையல். அன்றாடம் குழந்தைங்களுக்கு என் வீட்டில் என்ன சமையல் பண்ணுறேனோ அதை வந்து சரி வீடியோ போட்டு நம்மளும் சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். பேராசைன்லாம் சொல்ல முடியாது. மாதம் ஒரு 10,000 ரூபா இருந்தால் போதுங்கிற ஒரு மனநிலைமையில தான் யூடியூப் சேனல் தொடங்கினேன். ஆனால் பார்த்திங்கன்னா 3 வருஷம் வீணாக போனது தான் மிச்சம். 10 பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. யூடியூப்பாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாவாக இருந்தாலும் சரி, 10 பைசாக்கு வருமானம் கிடையாது. கூடவே பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போனது போக கீழே விழுந்து ஸ்பைனலில் அதாவது ஜவ்வு விலகி முதுகு வலியில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். எப்படியாச்சும் யூடியூப்பில் மாதம் ஒரு 10,000 ரூபா கிடச்சிராதான்னு ஒரு எதிர்பார்ப்போடையே அன்றாடம் கழிஞ்சிட்டு இருந்தது. கூடவே மன நிம்மதி போனது தான் மிச்சம். ஆக மொத்தம் அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்கணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான். அப்புறம் இப்போ திருப்பியும் நம்ம தைக்கிற இதையே ஆரம்பித்தாச்சு. ஏன்னா தைக்கிறதுல நமக்கு மாதம் ஒரு 5000 ரூபா கிடைச்சாலும் பரவாயில்லைங்கிற ஒரு மனநிலைமைக்கு முடிஞ்ச அளவுக்கு உட்காந்து தைக்கலாம் அப்படிங்கிறத திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது ஒரு சின்ன அப்டேட் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. சமையல் வீடியோ எனக்கு என்றைக்காவது தோணுச்சு அப்படின்னா அப்டேட் பண்ணுறேன். என்றைக்காவது ஒரு நாள் யாரோ ஒருத்தருக்கு என்னோடய சமையல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் சமையல் வீடியோ எந்த அளவுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா தைக்க நமக்கு மாதம் ஏதாவது வருமானத்தை தேடி தான் ஓடிட்டுருக்குறோம். முதல் ஸ்டார்டிங்கே நான் இன்றைக்கி 3 வருஷம் கழித்து திருப்பியும் வெளியில் தைக்க ஆரம்பித்ததில் 2 நைட்டி அதாவது அடிப்பாகம் மட்டும் மடிச்சு அடிக்க கொடுத்தாங்க. புது நைட்டி ஒரு சுடிதாரோட கை ஜாயின் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தாங்க. அதை தாங்க தைக்கும் போது ஒரு வீடியோவாக எடுத்தேன். எப்போவுமே கையில் இருக்கிற தொழிலை விட்டுட்டு நம்ம அடுத்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா எதிர்பார்ப்புகளோடு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. நமக்கு கையில் இருக்கிற தொழிலை விட்டுறாமல் கையில் இருக்க தொழிலை வச்சு அதில் ஏர்ன் பண்ணிக்கிட்டே அடுத்தது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணினீங்க அப்படின்னா நல்லாயிருக்குங்க. திருப்பியும் நான் தையல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காரணமே 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் வீட்டில் இருக்கிறவங்க கையை எதிர்பார்த்துட்டு சில சமயம் அவங்க எந்த பதிலும் சொல்லாதப்போ ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அந்த ஒரு அழுத்தத்தில் இருந்து விடுபடுறதுக்காக திருப்பியும் எனக்கு முடியாட்டாலும் ஏதோ டெய்லி ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தாலா 250 ரூபா கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தொடங்கிட்டாங்க. இந்த தையல் தொழில் நல்லா நடக்கணும் அப்படின்னு கடவுளை நீங்களும் வேண்டிக்கோங்க. நன்றி, வணக்கம்.